வணக்கம் மக்களே, ஜெய்ஷ்வாலுக்கு தண்டனை கொடுத்திருக்காரா நம்ம கௌதம் கம்பீர். எதுக்கு கொடுத்தாரு, என்ன ஆச்சு அப்படின்றத டீடைல்டா இந்த வீடியோல பார்க்கலாம். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணியில டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் தொடர்ச்சியா அபாரமா செயல்பட்டாங்க. ஆனா லோயர் மிடில் வரிசை மற்றும் பவுலர்கள் படு மோசமா சொதப்பியதால இந்திய அணி முன்னூத்தி எழுபத்தி ஓரு ரன்கள் அடிச்சு தோத்து போயிட்டாங்க. குறிப்பா பந்து வீச்சுல ஜஸ்பிரித் பும்ரா மட்டுமே சிறப்பா செயல்பட்ட போதும் அவர் பந்து வீசிய போதும் இந்திய அணி சிறப்பா ஃபீல்டிங் செய்யல. கேட்ச் மன்னன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ரவீந்திர ஜடேஜா ஒரு கேட்ச விட்ட நிலையில எஸ்எஸ்வி ஜெய்ஷ்வால் ரெண்டு முறை கேட்ச் விட்டாரு. சரி, ஸ்லிப் திசையில தான் இப்படி சொதப்புறாரு அப்படின்னா பவுண்டரி லைன்ல நின்னு கூட ஒரு கேட்ச தவற விட்டுட்டாரு. இப்படி ஜெய்ஷ்வாலோட செயல்பாடு ரொம்பவே மோசமா இருந்தது. அதோட பந்த பதற்றத்தோட தான் பிடிச்சிட்டு இருந்தாரு. இப்படி படு மோசமா ஃபீல்டிங்ல சொதப்புறதுக்கு ஜெய்ஷ்வால் ஒன்னும் தரம் இல்லாத ஃபீல்டர் கிடையாது. இதுக்கு முன்னாடி நடைபெற்ற டெஸ்ட் போட்டிகள்ல காந்த மாதிரி பந்துகளை பிடிச்சு வச்சிருக்காரு ஜெய்ஷ்வால். வியக்கத்தக்க பல கேட்ச்களை ஜெய்ஷ்வால் பிடிச்சிருக்க கூடிய நிலையில தற்போது முதல் டெஸ்ட்ல அடுத்தடுத்த கேட்சை விட்டுட்டு கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்காரு ஜெய்ஷ்வால். இந்த நிலையில முதல் டெஸ்ட்ல கேட்ச கோட்டை விட்ட எஸ்எஸ்வி ஜெய்ஷ்வாலுக்கு தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தண்டனையை கொடுத்திருக்காராமா. அதாவது தினமும் கேட்ச் பயிற்சிக்கான நேரத்தை இரட்டிப்பா மாத்திருக்காராமா. ஒரு மணி நேர பயிற்சி வகுப்பு அப்படின்னா ஜெய்ஷ்வாலுக்கு மட்டும் ரெண்டு மணி நேர பயிற்சி வகுப்பு இருக்குமாமா. இதனால பேட்டிங் பயிற்சியில ஜெய்ஷ்வால் அதிக நேரம் செலவு செய்ய முடியாத நிலை ஏற்படும். இதனால ஜெய்ஷ்வால் கூடுதல் நேரத்தை எடுத்து பேட்டிங் பயிற்சி மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. அதாவது மற்ற வீரர்களை விட ஜெய்ஷ்வால் அதிக நேரம் பயிற்சி செய்தாக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. ஜெய்ஷ்வால் அடுத்தடுத்து கேட்சுகளை விட்டதை பத்தி பேசியிருக்கக்கூடிய பும்ரா என்ன சொல்லியிருந்தார்னா, இது இளம் இந்திய அணி, வீரர்கள் அனுபவங்களை பெற பெறதான் அவங்களுடைய ஆட்டங்களும் சிறப்பா இருக்கும். அதோட இங்கிலாந்து காலநிலை வேற, இந்திய காலநிலை வேற. இங்கிலாந்துல அதிக குளிர் இருக்கும் அப்படின்றதுனால கேட்ச் சுலபமா பிடிக்க முடியாது. அனுபவமிக்க வீரர்கள் கூட சிரமப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதே மாதிரி ஜெய்ஷ்வாலுக்கு இந்திய முன்னாள் ஃபீல்டிங் பயிற்சியாளர் ஸ்ரீதரும் ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இங்கிலாந்துக்கு முதல் சுற்றுப்பயணம் போய் ஒரு நல்ல ஸ்லிப் ஃபீல்டரா மாறி அதுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிறது அப்படின்றது ஈஸியான காரியம் இல்ல. நீங்க எவ்வளவு வேணாலும் பயிற்சி பண்ணலாம், ஆனா போட்டியில இது ரொம்பவே சவாலானது, ரொம்ப குளிரா இருக்கும், அதனால விரல்கள் மரத்து போயிடும், பந்தை பிடிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாரு. இந்திய இங்கிலாந்து இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி பெர்மிங்கம்ல ஜூலை ரெண்டாம் தேதி துவங்க போகுது. இந்த போட்டிக்கான பிட்ச் சுழலுக்கு சாதகமா இருக்கும் அப்படின்றதுனால ஷர்துல் தாக்கூரை நீக்கிட்டு மாற்றா குல்தீப் யாதவை சேர்க்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதோட முதல் டெஸ்ட் கடைசி நாளின் போது தோள்பட்டையில காயம் காரணமா அவதிப்பட்ட சாய் சுதர்ஷனுக்கு மாற்றா நிதிஷ் ரெட்டியை சேர்க்கவும் அதிகமா வாய்ப்பு இருக்கு. அதாவது சாய் சுதர்ஷனுக்கு மாற்றா மூன்றாவது இடத்துல கருண் நாயரையும் ஆறாவது இடத்துல நிதிஷ் ரெட்டியும் விளையாட வைக்க வாய்ப்பு இருக்கு. ஜஸ்பிரித் பும்ராவும் இரண்டாவது போட்டியில விளையாட மாட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு.
பும்ரா விலகிட்டாரு அப்படின்னா அந்த போட்டியில அர்ஷ்தீப் சிங்க்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.